இல்ல.
பொடு தன்னனா நீ தன்னானே, பொடு தன்னனா நீ தன்னானே, தன்னனா நீ தன்னானே, பொடு தன்னனா நீ தன்னானே.
சாமி சாமி,
எங்கப்பா
சாமி கீழே
எந்திரிக்க சொல்லுப்பா.
சாமி எந்திரிமா எந்திரிமா. வந்திருக்கிறது யாரு சாமி?
உனக்கு பிடிச்சிருக்க யாரா?
நம்ம கவி சாமி, கவிப்பைய
கைய மாத்திரம் அயோக்கியப்பட
சாமி.
நம்பர் பொம்பளை கிடைக்காம.
சாமி இப்ப சாமி, சாமி இப்ப சாமி,
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கப்பா.
சாமி
வந்திருக்க யாருன்னு கேட்கிற?
யாரு?
நான் தான்டா பிள்ளையாரப்பா.
எங்க சாமி தும்பி கேக்கானா?
கீழே இருக்கு உனக்கு மறைச்சு வச்சிருக்கேன். வந்திருக்கிறது பிள்ளையார் இவ்வளவு பெருசாரியும் இல்ல, நான் தான் கடப்பாரு முனி.
சரி. ஐயோ சாமி, நீங்களா?
என்ன பண்ண பிள்ளைக்கு போற?
அந்த பிள்ளைக்கு வந்து புள்ள வேணுமா சாமி?
இல்ல இல்லையா?
ம்,
புருஷன் எங்க இருக்கான்?
வெளிநாட்டுல இருக்காரு.
எத்தனை வருஷத்துக்கு போய் வாழ்றியா?
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வருவாரு.
அஞ்சு வருஷத்துக்கு நம்ம மயில பிள்ளை வரக்கா?
ஏன் சாமி பிறக்காதா?
நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, புழப்பு செட்டாயிரும்.
ஆ சொல்லுங்க சாமி.
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகிற இங்கிட்டு போகிற சென்டர்ல நிக்கணும்.
நைட்டு ஒரு மணிக்கு. சரி, ஒரு மணிக்கு குளிச்சு விரிச்சு போட்டு மல்லிகை போச்சு.
ஒரு மணிக்கு நல்ல லட்ச சாப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு என் சன்னதிக்கு வர சொல்லுடா.
சரி சாமி.
என் சன்னதி திறந்த கிடக்கு கடப்பாறை மணி போட்டு அனுப்பியா விபூதிய.
சாமி ஆ வந்து
அப்படி சன்னதியில வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டுல போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்லுங்க, நிறைய பொழுது
சரி. சாமி என்ன சாமி, புள்ள தானே சாமி கேட்டாங்க.
அதை உன் புருஷன் கேட்கலாம்.
நீங்க தர மாட்டீங்களா?
நம்ம வண்டி நேரத்துல எப்படி எடுத்து வந்து எப்படி அதுல உடனே கொடுக்க முடியும்? அதான்
சாமி சாமி சாமி, என்னது இது?
உனக்கிட்ட என்ன கல்யாணமே ஆகலையே, அதுக்கு எதுக்கு பிள்ளை வரான்? ரிகர்சலா?
சாமி
ரிகர்சல் பார்க்க போறியா? அப்ப நீ நேரம் எங்க ஊருக்கு வந்துருவே.
சாமி
வாத்தா வாப்பா, வேமா வாங்கடா.
சாமி, அந்த பிள்ளைக்கு கச்சேரி போறதுக்கு வர்றதுக்கு ஒரு வண்டி வேணுமா சாமி?
என்னதான்? ம் ஒரு சுத்து சுத்து.
சரி
பெரிய வண்டியாத்தான் வாங்கணும். சாமி சீட்டு பெருசா இருக்குல்ல, சீட்டு பெருசா அத நான் சொல்ற வண்டியை வாங்கடா.
சரி சாமி.
புல்லட்டு வாங்கினேன்னா உன் உடம்புல தெம்புல நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்துரும், பட்டக்கு பட்டக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப. கோவிந்தா கோவிந்தா வந்து ஆகுது. எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், ஓடுமுடா. சைக்கிள் வாங்கின பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிடுவேன். அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்டா கம்புல.
சாமி, புடிங்கிருச்சுன்னா?